உனக்கு அனுப்பிடடி.
அக்கா சண்டையா? சி சண்டையா சண்டையா?
சந்தெல்லாம் இல்லை, இங்க ரெகுலரா காய்கறி அப்படிதான்.
தக்காளி எல்லாம் ஏங்க அப்படி அழுவி போயிங்க பாருங்கக்கா. இல்ல என்ன இருக்காது. உங்களை நம்பி நாங்கெல்லாம் தக்காளி வாங்குறோம், எல்லாம் வீணா போன தக்காளியா இருக்கு. தக்காளி எவ்வளவு? ரெண்டு கிலோ
இருபத்தஞ்சு ரூபா, நாலு கிலோ நூறு ரூபா.
நாலு கிலோ நூறு ரூபாயா? எங்க அம்மா எட்டு கிலோ நூறு ரூபா சொன்னுச்சு.
கிலோ சொன்னாங்களா? உங்க அம்மால வர சொல்லுக்கா.
எங்க அம்மா வர சொல்லுமா? சொல்லுங்கக்கா எவ்வளோ?
நாலு கிலோ நூறு ரூபா தான்டா.
என்னக்கா எட்டு கிலோ நூறு ரூபான்னு எங்க ஊர்ல விக்கிறாங்க, நீங்க என்ன நாலு கிலோங்கிறீங்க?
என்ன கொண்டாடியில சண்டை போட்டு இருக்கியா என்ன?
தக்காளி எல்லாமே அடிபட்டு இருக்கு.
அடிப்பட்டாதான் தக்காளி, அடிப்படலாம் அது மாதிரி தக்காளியே இல்லை.
சரி வாங்க போடுங்க.
போடுங்கம்மா, பொறுமையா போடுங்க.
ஆ
மறுபடியும் கோச்சிக்கிட்டு பாண்டிச்சேரிக்கே போயிட்டாளா? சரி, இன்னொரு ரவுண்டு பாண்டிச்சேரி கிளம்பிட வேண்டியதுதான்.
ஏய் என்ன சொன்னப்ப?
சொல்லுடி.
கறி பிச்சு எடுத்துருவேன். பாண்டிச்சேரியில நல்லா குடிச்சிட்டு ஜாலியா சுத்தலான்ட்டு இருக்கியா?
ஏய், என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? நான் குடிக்கிற மாதிரி தெரியுதா?
முக்கியமான விஷயம்,
என்ன சொல்லு?
சண்மதி கன்சீவா இருக்கா.
என்ன சொன்ன என்ன சொன்ன? கன்சீவா இருக்காளா? என்னடி சொல்ற? இப்படி ஒரு நாள்ல?
எனக்கு என்னடா தெரியும், நான் தான் கோச்சிட்டு வெளில போயிட்டேனே.
அதெல்லாம் தெரியுது, அது எப்படி ஒரு நாள்ல கன்சீவ் ஆவாங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. பன்னெண்டு மணி நேரத்துக்கு இல்லாம கன்சீவ் ஆவாங்க?
எனக்கு தெரியாது. அவங்க ரெண்டு பேரும் நீ தான் சேர்த்து வைக்கிற. அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டு தான் என்கிட்ட வந்து நீ பேசணும். என்ன பேசாத.
ஏய், என்ன விளாடுறியா? அவங்க ரெண்டு பேரும் பண்ண தப்புக்கு நான் எப்படி பண்ண முடியும்? என்ன சேர்த்து வைங்கிற? என்ன எதுவும் சிக்கல்ல விட்டுட்டு இருக்கா? நீ தாடி அவளை கூட்டு வந்த. எதா இருந்தாலும் நீ பாத்துக்க, என்ன என்ன பார்க்க சொல்ற?
சேர்த்து வச்சுட்டு தான் வந்து என்கிட்ட பேசணும்னா அது வரைக்கும் பேசாதடா. வை போன.
சரி அதை விடு. வீட்டுக்கு போனால அவங்க அம்மா என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாளா என்ன பண்ணான்னு கேளு.
ஐயோ, என் பொண்ணு போய் ரெண்டு நாள் ஆச்சே கடவுளே, எங்க போனாலும் தெரியலையே முருகா. ஐயோ, என் பொண்ணு சீக்கிரமா கொண்டு என்கிட்ட சேர்த்துரு.
அம்மா
அம்மா, நான் சாப்பாடு செஞ்சு ரெண்டு நாள் ஆச்சும்மா. நானே பக்கத்து வீட்டுல தாம்மா வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஏதாவது மிச்சம் மீதி இருந்தா தரமா, நாளைக்கு வாம்மா.
அடச்சி உன் பொண்ணு
பொண்ணா? அம்மா வாமா வாமா வாமா. அம்மா உன்னதாம்மா தேடிட்டு இருந்தேன்.
ஏன் இவ்வளவு ஆக்ஷன் பண்றா?
ஐயோ வாடா, எங்கடா போயிருந்த?
மனசு சரியில்லம்மா, வெளில போயிருந்தேன்.
ஆ ஐயோ, என் பொண்ணு இழைச்சி போச்சு அம்மா.
ஏம்மா அழுவுறா?
ரெண்டே நாள்ல சாப்பிட்டியா?
இன்னும் சாப்பிடவே இல்லம்மா. என்ன சமைச்சு வச்சிருக்கா?
ஐயோ இருமா வரேன், ஒரு நிமிஷம் வரடா சாமி. எங்க போனது?
எங்கடி போன?
அம்மா அடிக்காதம்மா, அடிக்காதம்மா.
எங்கடி போன? எங்கடி போன? நீ போன சரி, எதுக்கு நீ கதவை சாத்திட்டு போன?
ஏம்மா
பீரோ நாட்டு சாவி எங்கடி? ஆ, பீரோ எதுக்கு இப்படி சாவி எடுத்துட்டு போன?
பேக்ல எடுத்து போயிட்டா மறந்து.
பேக்ல எடுத்துட்டு போனியா? அடியே, துணி இல்லாம பக்கத்து வீட்டுக்காரி நைட்டி வாங்கி போட்டுக்கிறேன்டி நானு. இனிமேல் இந்த வீட்டை விட்டு வெளில போவியா?
அம்மா இரு, நாளைக்கு காலைல அப்பாட்ட போறேன் விடு.
போவியா?
அம்மா அம்மா அடிக்காதம்மா, இருமா.
இனிமேல்
இப்ப நல்லா சந்தோஷமா இருக்குமே உனக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
வை போன.
சரி வை.
நூத்தி அஞ்சு. ம், பார்த்து கையில நூத்தி அஞ்சு ரூபா.
நூத்தி அஞ்சு ரூபாயா? காசுலாம் இல்ல.
அவசரம்.
என்ன வர சொன்ன, சீக்கிரம் சொல்லு.
எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. நம்ம பாண்டிச்சேரியில் போய் தங்கியிருந்தது நைட்டு. நம்ம ரெண்டு பேரும் ரூமில் சண்டை போட்டுட்டு மணி நாலு. நானும் உன்னை தேடிட்டு வந்துட்டேன். நான் போனதும் நீ உடனே எனக்கு கால் பண்ண. கால் பண்ணி கேட்ட உடனே சண்மதி கன்சீவாக இருக்குன்னு சொன்னல. நாலு மணிக்கு தான் அந்த பிரச்சனை நடந்துச்சு. அப்போ நாலு மணிக்கு பிரச்சனை நடந்துச்சு. நம்ம போய் பார்த்துட்டு வந்து அங்கே ஒரு நாலு மணி நேரம்னு வச்சுக்கோங்க. அங்கேருந்து கிளம்பி பாண்டிச்சேரியிலேருந்து சென்னைக்கு வரதுக்கு நாலு மணி நேரம் தான். அப்படி பார்த்தாலும் ஒரு எட்டு மணி நேரம் தான்.
ஆ
எட்டு மணி நேரத்தில் நம்ம கன்சீவ் ஆவாங்க.
அம்மா இதெல்லாம் நீ எதுக்கு கேக்குற?
சும்மா ஜென்ரல் நாலேஜ் தான் தெரிஞ்சு வச்சுக்கலாம் தான்.
அது தெரிஞ்சுட்டு நீ என்னடா பண்ண போற?
தெரிஞ்சு வச்சுக்கலாம் தான்.
அப்படியே விட்டேன்னா
ஒரு சந்தோஷம், ஒரு சேஃப்டிக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லதில்ல.
வாய் மூடு ஃபர்ஸ்ட். அவ ஃபீல் பண்ணிட்டு இருக்கா, ஃபோன் பண்ணி என்ன திட்டிட்டு இருக்கா கண்ணா பின்னான்னு. என்னால தானே.
எப்படி இது ஒரு நாள் இல்லையா? எட்டு
நம்மளுக்கு எப்படிடா தெரியும்? நம்ம தான் போயிட்டோமே வெளியில.
இருந்தாலும் என்னால் ஏற்றுக்க முடியல. சரி விடு, அதெல்லாம் நமக்கு எதுக்கு. உன்கிட்ட ஒன்று சொல்லலான்னு பார்த்தேன்.
என்ன?
இல்லை, உங்கள் அப்பா வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னியே, யோசிச்சு தான் முடிவு பண்ணிருக்கியா?
ஆமா, எங்க அப்பாவை பார்க்க போறேன். அம்மா என்ன அடிச்சிட்டா. எல்லாம் ஒன்னாலதான்டா.
சரி, அங்கே போயிட்டா வேலைக்கு எங்கே போவ? அங்கேயே போயிடுவியா?
அது அப்ப பாத்துக்கலாம், அப்பாவை பாத்துட்டு.
நான் வரட்டுமா உங்கள் அப்பா பார்க்க?
அதுக்கு எங்க அப்பா ஒத்துக்கணுமே.
இப்போ வரவேணாங்கிறியா? ஏன்டி எப்போ பேசினா ஏதாவது குதர்க்கமாக பேசிட்டு இருக்க?
அப்புறம் என்ன பேச சொல்ற? அப்பாவை பார்க்க எப்படி உன்னை கூட்டு போவாங்க? எனக்கு தெரியும் நீ ஏன் நில்றா.
சரி, அங்கே போய் பார்த்துட்டு
அப்பா
ஏய், ஸ்பீக்கரை கரைக்க எடுத்துட்டு போ, என்ன ஒன்று எடுத்துட்டு போ.
அப்பா உன் பொண்ணு வந்திருக்கேன்.
ஏதோ பொண்ணா? என்ன பொண்ணு?
கடையில நல்லா படுத்து தூங்கு.
ஏய், உடனே துரத்திட்டாளா? ஓயா, அடவா. எப்போ வந்த?
இப்பதான் வந்து அம்மா அடிச்சிட்டாங்க.
அவளுக்கு வேலை வேலை எங்க இருக்கா?
வீட்டுல இருக்காங்க. இப்பதான் தெரியுது ஏன் அம்மா ஒன்ன துரத்தி விட்டாங்க. நல்லா தூங்கு, கடையில வேலை பார்க்காத.
ம், என்னம்மா பண்ணுவான், ரொம்ப டயர்டாக போச்சுமா. கொஞ்சம் படுத்துருந்தேன். உட்கார் உக்காருமா, சரி உக்காருப்பா. ம்,
என்னையும் அம்மாவையும் கஷ்டப்பட விட்டு நல்லா ஏசி போட்டு ஜாலியா தூங்குற.
எங்கம்மா போ, இப்பெல்லாம் ச எல்லா லோனையும் விட்டு போயிட்டா, உன்னை தூக்கிட்டு போயிட்டா. நான் ஏன் லோனை கட்டிக்கிட்டு அவசரப்பட்டு கிடக்குறேன்? நான் படுற கஷ்டம் உனக்கு தெரியுதும்மா.
என்ன கஷ்டம் அப்படி?
என்னம்மா, அவளை கட்டினதுலேருந்தே கஷ்டம்தாம்மா. எல்லா கடனையும் நான் அடைச்சிக்கிட்டு கிடக்குறேன். அவ என்னை விட்டுட்டு அம்போன்னு விட்டு போயிட்டாம்மா. நான் கடையிலே கிடந்துக்கிட்டு லோனை கட்டிட்டு கிடக்கேன். தாய், சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நல்ல சோறு. போய் காய்கறி மார்க்கெட்டில் போயிட்டு நல்லா காய்கறி வாங்கி சோறு சமைச்சு வைக்கிறியா, சாப்பிடுவோம் நைட்டு.
ம். நான் சமைச்சா நல்லா இருக்குன்னு சொல்லுவேப்பா.
உங்கள் அம்மா சமைச்சு போட்டதே சாப்பிட்டு உயிரோட இருக்கேன். நீ சமைச்சு போட்டு சாப்பிட்டா நான் சித்திர போகிறேன். நீ சமைச்சு போட்டலாம் நான் சா சாப்பிடுங்கிற அவசியம் இல்லை. நீ ரெண்டு நாளைக்கு இருந்தாலே உன் டார்ச்சர் நான் செத்துருவேன். அம்மா, சமைச்சதும் முதல்ல நீ சாப்பிட்ருமா, அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன். என்ன
ஏன்பா
ஒரு டேஸ்ட்டு பார்க்கணும்ல நீனு, அதுக்காக சொன்னம்மா.
நான் சமைச்சாவே டேஸ்டா தப்பா இருக்கும்.
அப்புறம் ஏம்மா யாரோ சமைச்சு போட்டதை சாப்பிட்டுட்டு செத்துப்பாங்கன்ட்டு சொல்கிறாங்க?
அது நான் சமைச்சது இல்ல, அம்மா சமைச்சு கொடுத்தாங்க.
ஆ, ஐயோ, போ போ போம்மா போம்மா, நான் வரேன், போ.
சரி, அம்மா வந்து என்ன கேட்க என்ன சொல்லுவ?
தெரியும்ல, நான் பேசிக்கிறேன், போ போ.
சரி ஓகே.
ஒரு அடி அடிச்சதுக்கே. ஏய் ஏய் பிரியா, யோ என் பொண்ணு வந்தாளையா இங்க? என் பொண்ணு வந்தாளைங்க?
ஆமாம்,
ஆமாவா? ஏயா ஒரு வயசு பொண்ணு வந்திருக்காங்க, வீட்டுக்கு அனுப்ப வேணா.
உன்னை பிடிக்கல தான் அங்கே வந்தா. நான் எப்படி தனியாக அனுப்புறது?
நீ என்ன பிடிக்கலன்னு வந்தாளா? உனக்கு தெரியுமா என்ன பிடிக்கலன்ட்டு?
ம், நீ ஒழு நீ ஒழுங்கா இருந்தா அங்கே வருவாளா?
ஏய்யா ஒழுங்கில்லாதான் இந்த பத்து வருஷமா தனியா இருந்து அவளை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு இவ்வளோ பெரிய பொண்ணாக்கி ஆ வேலைக்கு அனுப்பி வச்சு ஆ இப்ப வேலைக்கு போறான்னு சொன்னோன்னே அழகா கொத்தி கொண்டு போல அல்வா மாதிரி.
நானா கூப்பிட்டேன், அவளா வரா. பெத்தவளை எப்படி அனு பெத்த பிள்ளை எப்படி வெளியே அனுப்புவ?
என்ன பெத்த புள்ளைய அனுப்புவியா, வெளியில அனுப்புவியா, உள்ள அனுப்புவியான்னு கேட்டுக்கிற. ஏய்யா உனக்குலாம் அறிவு இல்ல? வளர்த்து ஏய், என்ன டென்ஷன் பண்ண வைக்காத.
ஏய் படி படி.
மரியாதை பொண்ணாங்க, என் பொண்ணு எங்க ஒளிச்சு வச்சிருக்க?
பொண்ணெல்லாம் நான் அனுப்ப மாட்டேன். நானா கூப்பிட்டேன், அவளா வந்தா அப்பனை தேடி நான் தான் பார்த்துக்கணும்.
அவ வந்தா அவ வந்து ஈன்னு பல்ல காட்டி உள்ள சேர்த்துப்பியா?
போ. நீ ஒழுங்கா வச்சுதான் அவ ஏன்டி இங்கே வரா? படி.
யோ, ஒரே ஒரு அடிதான் அடிச்சா அவள, ஒரே ஒரு அடிதான் அடிச்சா, அதுக்குள்ள கோச்சிட்டு ஓடி வந்துட்டான். உன் புத்தி கொஞ்சமாவது இருக்கும்ல, கேவலமான புத்தி கொஞ்சமாவது இருக்கும்ல. சீ.
வா, அதிகமாக பேசாத. அவ வந்து விசாரிச்சுக்கிட்டு நான் பேசிக்கிறேன் உன்கிட்ட.
ஆ, என்ன விசாரிச்சுன்னு பேசினுக்கிற?
போ.
என்ன விசாரிக்கிற?
புள்ளைய வயசு வந்த புள்ளைங்கிற அவளை ஒழுங்கா வச்சுருந்தா கை
நீ விட்டுட்டு என்ன கூட ஓடின மாதிரி உன் என் பிள்ளைய எடுத்து வந்து எப்படி பண்ணலாம்னு பாக்குறியா?
வயசு வந்த பிள்ளைய எப்படி வச்சுக்கணும் வச்சுக்கணும் எப்படி கை நீட்டு அடிக்கலாம் சொல்லு.
ஆ, அப்ப காலை நீட்டி அடிக்கட்டுமா? கை நீட்டி அடிக்காம காலை நீட்டி அடிக்கணுமா?
நீ எல்லாம் பொம்பளையே இருந்தா நீ நீ பொம்பளையே இல்லைன்னா நான் வந்தேன் தனியா பத்து வருஷமா எங்க போனேன்?
நீ யாரியா ஃபர்ஸ்ட்? நீ யாரியா ஃபர்ஸ்ட் என் பொண்ணை இது பண்றதுக்கு?
இப்போ வந்து என்ன பேசுற? படி.
பத்து வருஷமா எங்க போனான்? பொண்டாட்டி பிள்ளைய விட்டுட்டு ஓடி வந்துட்டு ஆஹ் ஏன்னு மண்ணாக பேசி போட்டு படுத்துனுக்குற பாரு. உனக்கு வந்த வாழ்வு பாரு, அம்மா நல்லா வாழ்ற.
நீ பொம்பளையே இல்லை, நீ பொம்பளையே இல்லை, எதுக்கு வேஸ்டா பேசிக்கிட்டு தலைவலிக்குது போ.
ஆஹ்,
ஏய் படி.
என்ன போடியா?
வேலை வேற என்ன அசிங்கமா பேசுறாரு? கடையை என்ன தொழில் பண்றதா என்ன அறிவு இருக்கா உனக்கு?
என்ன தொழில் பண்ணிட்டு இருக்க?
நீ என்ன அறிவு இருக்க உனக்கு? அறிவு இருக்கல?
என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ, என்ன தொழில் பண்ணிக்கிட்டு?
ஓ, பத்து வருஷமா நான் தொழில் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஊர்ல நல்ல பேர் எனக்கு.
ஆ ஆ, ஓ, இவர் தொழில் பண்றதுக்கு இவர் சம்பாரிச்சு தொழில் பண்ணாரு.
அதை வந்து கெடுத்துறாத, தயவுசெய்து போயிட்டு வா.
எங்க ஆத்தா வீட்டுல போட்டிருந்த ஐம்பது சவரத்தை வச்சு ஆ தொழில் பண்ண வீடு வீடுன்னு ஓடுது தொழிலு. என் நகையை தனியா வச்சு இவ்வளவு பெரிய இது பண்ணிட்டு இருக்க நீ? ஆ, என்னையும் தொத்தி விட்ட, என் பிள்ளையும் தொத்தி விட்ட.
ஏய், நான்
தனியா இருந்து இன்னும் சம்பாரிச்சு கிழிச்சு எத்தனை வருஷமா?
இப்ப நான் எம்எல்ஏ நிக்க போறேன். படத்துல வேற நடிச்சிட்டு இருக்கேன். தேவையில்லாம எனக்கு டென்ஷன்.
சொல்லு, என்ன எதிர்பார்க்கற சொல்லு.
எனக்கு ஊருக்குள்ள ஒரு மரியாதை இருக்குது, அதை கெடுத்துறாத, தயவுசெய்து போ. என் மரியாதை கெடுந்தா நான் உன்னை விட்டு வந்தேன்.
ஆ,
இப்ப புள்ளைய விட்டு காட்டி என்னட்டா உழவு பார்க்க வந்திருக்கியா?
என்ன உழவு பாக்குறாங்க? நீயும் முப்பது நாற்பது வருஷமா எம்எல்ஏக்கு நிக்கிற, கவுன்சிலுக்கு நிக்கிற, அதுக்கு நிக்கிற, இதுக்கு சொல்லிட்டு தான் இருக்கிற. ஒரு குப்பையும் காணும். ஆஹ், சினிமால நடிக்கிற, ஒரு படத்துல கூட காணையா, ஒரு ஷார்ட் பிலிம்ல கூட உன்னை காணுமையா.
அது கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளவுதான்.
எங்க இப்பயே போயிடுச்சு எல்லாம். இன்னும் லேட் ஆகும், லேட் ஆகும்.
ஏ போ.
எங்க லேட் ஆகும்? எங்க போக சொல்ற? என் பொண்ணு அனுப்பு, என் பொண்ணு அனுப்பு.
ஏ தொழில் பண்ண இடத்துல இந்த பிரச்சனை பண்ணாத.
ஆ ஆ
உன் மரியாதைலாம் எனக்கு இருந்த வரையும் போதும். என் மரியாதை நான் காப்பாத்திக்கணும்.
ஆ ஆ
தயவுசெய்து போம்மா. போய் எங்க போனியோ அங்க போ.
ஆ,
ஊருக்கு ஊருக்கு போனியா, எங்க ஊரை சுத்த போனியா அங்க போய் பாரு.
யார பார்த்து ஊர் பறக்கணும் பொம்பளைன்ற?
என்ன சொல்ற? படி.
நீ தான் ஊர் பறக்கிட்டு வந்து மண்டாக்க படுத்துனுக்குற. ஒரு உள்ள கூட்டி கொண்டு வச்சுக்கினே என்ன என்ன பண்றியோ யாருக்கு தெரியும்? கேட்டா வேலைக்கு வைக்கிறேன் வேலைக்கு வைக்கிறேன்ற. என்ன வேலை பண்றியோ என்ன வேலைக்கு வைக்கிறியோ யாருப்பா கண்டா?
வேலைக்கு இருந்தவங்க குடும்பத்தை பேர் பாரு.
நானாவது கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது என் பொண்ணை வளர்த்தியா நானு?
எல்லாம் பேச வேணாம். போ போ.
என்ன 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 பேச மாட்டேன்ற?
படி படி.
என்ன பேச வேணான்ற?
ஸோ எனக்கு டென்ஷன் ஆக இருக்கிற.
என்ன டென்ஷன்? என்ன தொழில் பண்ண என்ன அர்த்தம்?
ஏய் வீட்டில் சோறாக்க சொல்லிருக்கேன். உன் பொண்ணு அங்கே தான் இருக்கா, அழிச்சு போ. என் மோத்திரம் முடிக்காங்க, செத்தாலே என் மோத்திரம் முடிக்காங்க, போடி.
ஆஹா, இந்த கதையெல்லாம் என்கிட்ட விடாத. என்னைக்கு உன் ஆத்தா காடு போய் சேர்றாளோ அன்னைக்குதான் உன் வீடு வாசல என் காலத்துக்கு வைப்பேன். அன்னைக்கு என்ன சொன்னனோ அதே பேச்சுதான் இன்னைக்கும் பேசுறேன். சரியா? நான் கடை வீதியில நிப்பேன், என் பொண்ணை கொண்டாதான் விடு. இல்ல நடக்கிறதே வேற. கடை.